ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் உள்ளிட்ட சமூக வலைதளங்களின் தலைமை நிறுவனமான மெட்டாவில் ஏஐ எனும் செயற்கை நுண்ணறிவு பிரிவில் பணியாற்றி வரக்கூடிய அறுநூறு ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளதா சொல்லப்படுது. இந்த ஆண்டு தொடக்கத்தில் தான் ஏஐ பிரிவில் அதிகமான ஊழியர்கள் பணி நியமனம் செய்யப்பட்டாங்க. அதுக்குள்ளால வேலையிலிருந்து அனுப்ப தொடங்கியிருக்கு மெட்டா நிறுவனம். இந்த மெட்டா நிறுவனம் அமெரிக்காவுடைய கலிபோர்னியாவை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரக்கூடிய நிறுவனம். இது முன்னணி தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள்ல ஒன்றா திகழ்ந்து வருது. இந்த ஆண்டு தொடக்கத்துல பல மில்லியன் டாலர் செலவு செய்து ஏஐ பிரிவில் அதிகமான ஊழியர்களை மெட்ரா பணியமர்த்தியது. இந்த வருடம் முடிவதுக்குள்ளால ஏஐ பிரிவிலிருந்து அறுநூறு ஊழியர்களை பணி நீக்கமும் செய்ய முடிவு செய்திருக்கு. இதுல மெட்ராவின் ஏஐ உள்கட்டமைப்பு, செயற்கை நுண்ணறிவு பிரிவு, பிற பிரிவுகளை பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் வேலையை இழப்பார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஏஐ பிரிவில் ஊழியர்களுடைய எண்ணிக்கை அதிக அளவு இருப்பதா சிஇஓ மார்க் ஜூக்கர்பர்க் நினைத்ததால இந்த பணிநீக்க அறிவிப்பு வெளியாகி இருக்காம். வேலையிழந்த ஊழியர்கள பலருக்கும் அந்த நிறுவனத்துல பல புதிய பதவிகளை கொடுப்பதற்கும் நிறுவனம் முன்வந்திருக்காம்.